பௌர்ணமி நாளில் இந்த சிப்பிகள் இருக்குது பார்த்தீங்களா, முத்து சிப்பிகள். அந்த சிப்பிகள் என்ன பண்ணுமா, வெளியில் வந்து வாயை திறக்குமா. அப்படி வாயை திறக்கும்போது அங்கே நண்டுகளும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குமா. அப்போ அந்த நண்டுகள் என்ன பண்ணுமா, ஒரு பெரிய கல்லை தூக்கி அந்த சிப்பியின் வாய்க்குள்ளார போட்டுருமா. போட்ட உடனே உடனே சிப்பி வாயை மூட பார்க்கும்போது அதால் அந்த இதை மூடிக்கவே முடியாதாம். அதை மூட முடியாததுனால அதால் எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே திறந்தே கிடக்கும். அது உள்ளார இருக்கிற அந்த உயிரினத்தை நண்டு சாப்பிட்ருமா. இந்த மாதிரி சில சமயங்களில் நம்மளோட பேச்சே நமக்கு என்ன ஆகிடும், ஒரு பெரிய ஒரு தீமையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் அளவுக்கு அதிகமாக நம்ம வாயை திறக்கிறோம் அப்படின்னாலே ஒரு எச்சரிக்கை உணர்வு நமக்கு வரணும். ஏதோ வேண்டாத ஒரு விவகாரங்களில் நம்ம மாட்ட போகிறோம் அப்படின்னு நினைக்கணும். அதனால தான் வள்ளுவரும் வாயை அடக்கு அப்படின்னு சொல்கிறார்.